Hi everyone. ஈரானின் பதிலடி இவ்வாறு இருக்கும் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் கனவில் கூட கண்டிருக்காது. ஒரு தேசத்தையே இரண்டு வருடங்களாக இந்த இரண்டு நாடுகளும் இணைந்து அழித்து வரும் நிலையில் அதே பதிலடியை ஈரான் இஸ்ரேலுக்கு வழங்கியுள்ளது. இஸ்ரேலின் தலைநகரமே சுக்கு நூறாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் எவ்வாறு பெங்களூர் தொழில்நுட்பத்திற்கு பிரபலமாக இருக்கின்றதோ அவ்வாறே இஸ்ரேலில் ரஃபாதிகான் ஹைடெக் என்ற நகரம் மிக பிரபலமானது. அந்த நகரையே ஈரான் சுக்கு நூறாக்கியுள்ளது. இதுவரைக்கும் இஸ்ரேலிலே ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். நூறிற்கும் அதிகமானவர்கள் காயமடைந்த நிலையில் ஐம்பது பேருக்கும் அதிகமானவர்கள் காணாமல் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவால் இஸ்ரேலை பயன்படுத்தி ஈரானை தட்டி பார்க்க நினைத்திருந்தது. ஈரானின் பலம் பல மடங்காக இஸ்ரேலை தாக்கியதன் ஊடாக மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா அழைத்துள்ளது. என்றாலும் இதனை ஈரான் மறுத்துள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இரண்டு வருடங்களாக உலகமே எதிர்த்த நிலையில் இரண்டு நாடுகள் இணைந்து ஒரு தேசத்தையே அழித்து வருகின்றது. அந்த மக்கள் ஒவ்வொரு நாளும் அவதிப்படும் நிலையில், உணவுக்கு கூட பிரச்சனை ஏற்படும் நிலையில், மருத்துவ நிலையங்கள் இல்லாத நிலையில் அங்கே மிகப்பெரிய அநீதிகள் நடக்கின்றது. இவ்வாறான நிலையிலே தொடர்ச்சியாக ஈரானுடனும் முரண்பட்டு ஈரானிலே அணுவாயுத உற்பத்தி காணப்படுவதாக தொடர்ச்சியாக அமெரிக்கா கூறி வந்த நிலையில் அமெரிக்காவிற்கு எதிராக எந்த நாடு இருந்தாலும் அமெரிக்கா அந்த நாட்டை தட்டி பார்ப்பதற்கு நினைக்கும். சிறிய நாடாக இருந்தால் இலகுவான முறையில் நேரடியாக மோதி அந்த நாட்டை அடிமைப்படுத்தும். என்றாலும் ஈரானின் பலத்தை அறிந்து கொண்ட அமெரிக்கா ஈரானுக்கு அவ்வாறு செய்ய பயந்தே இருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேலை பயன்படுத்தி ஈரானை தட்டி பார்க்க அமெரிக்கா நினைத்தது. அவ்வாறே ஈரான் மீது திடீரென தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருந்தது. என்றாலும் ஈரான் இதற்கு பயந்து ஒடுங்கி நடுங்கி இருக்கும் என அமெரிக்காவும் இஸ்ரேலும் கனவு கண்டிருந்தது. அந்த கனவினை சுக்குநூறாக்கும் வகையில் ஈரான் பதிலடியை வழங்கியிருந்தது. இஸ்ரேலோ அமெரிக்காவோ எதிர்பார்க்காத விதம் இந்த பதிலடி காணப்பட்டது. இஸ்ரேலின் தலைநகரான டெல் அவிவ் மிக பெரும் தாக்குதலை எதிர்கொண்டது. பல கட்டிடங்கள் சுக்குநூறாக்கப்பட்டிருந்தது. அங்கே வாழும் மக்கள் பயந்து ஓடக்கூடிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் ஊடாக இதுவரைக்கும் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் நூறிற்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். ஐம்பதிற்கும் அதிகமானவர்கள் காணாமல் சென்றுள்ளனர். இது டெல் அவிவில் நடந்த தாக்குதல் மட்டுமல்ல, இந்தியாவின் மிக பிரபலமான தொழில்நுட்ப நகர் என்று கூறப்படும் பெங்களூரை போன்று இஸ்ரேலின் தொழில்நுட்ப நகரான ரமாத்கான் ஹைடெக் நகர் மீது ஈரான் தாக்குதலை நடாத்தியிருந்தது. அந்த நகரம் சுக்குநூறாக்கப்பட்டிருந்தது. அங்கும் பலர் காயமடைந்த நிலையில் உயிர் சேதங்களும் ஏற்பட்டுள்ளது. என்றாலும் இந்த இஸ்ரேலில் ஏற்படும் இழப்புகளை இஸ்ரேலும் மேற்கத்திய ஊடகங்களும் மறைத்து வருகின்றது. என்றாலும் பொதுப்படையாக செயற்படும் பல ஊடகங்கள் இது தொடர்பான தகவல்களை வழங்கி வருகின்றது. அல் ஜசீரா போன்ற ஊடகங்கள் திட்ட தெளிவாக இந்த உண்மைகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. இந்த நிலையிலே பதிலடி என்றால் இப்படி இருக்க வேண்டும் என்பதை ஈரான் காட்டி வருகின்றது. இதற்கிடையில் மீண்டும் ஈரானை அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளது. இதற்கு ஈரானின் பதில் ஒன்றாகவே இருக்கின்றது. இவ்வளவு காலமும் ஒரு தேசம் அழிவிலே இருந்த பொழுது, இரண்டு வருடங்களாக தாக்கப்பட்ட பொழுது அமைதியாக இருந்த நீங்கள் இப்போதும் அமைதியாக இருங்கள். இஸ்ரேலுக்கு பதிலடி நாங்கள் வழங்குவோம். அந்த பதிலடி நிறைவடையும் வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று அமெரிக்காவிற்கு ஈரான் பதிலடி வழங்கியுள்ளது. அமெரிக்கா பொதுவாக ஒரு நாட்டை அடிமைப்படுத்த நினைத்தால் அதற்காக இஸ்ரேலையை பயன்படுத்தும். தற்பொழுது இஸ்ரேலை பயன்படுத்தி ஈரானை தாக்க நினைத்த நிலையில் இந்த தாக்குதல் ஃபெயிலியர் ஆகிய நிலையில் ரஷ்யாவின் உதவியை நாடியுள்ளது. ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தையை நடாத்தியுள்ளது. ரஷ்யா ஈரானின் பக்கம் இருக்கும் என்ற பயத்திலே இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக பேச்சுவார்த்தையை நடாத்தியுள்ளது. என்றாலும் தொடர்ச்சியாக ஈரானின் தாக்குதல் இஸ்ரேல் மீது மிக பெரும் வான்வெளி தாக்குதலாக நடாத்தப்படுகின்றது. எனவே இரண்டு வருடங்களாக அப்பாவி மக்களை, ஒரு பிரதேசத்தை, ஒரு தேசத்தையே அழித்திருந்தது இஸ்ரேல். அதற்கான பதிலடியாகவே ஈரானினால் தொடர்ச்சியாக இது வழங்கப்படுகின்றது. எனவே இந்த யுத்தம் நிறுத்தப்படவில்லை என்றால் மத்திய கிழக்கு மாத்திரமன்றி உலகம் பூராகவும் பொருளாதார அரசியலிலே மிகப்பெரிய இழப்புகள், மாற்றங்கள் ஏற்படும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.